அரசாங்கத்தையே அதிர வச்ச வெண்ணங்குடி முனியப்பன் கோயில்ல இன்னைக்கு ஆடி 18க்கோட திருவிழா நடக்குதுங்க. காலையிலேயே 8 மணிலேருந்து செம்ம கூட்டமா இருந்தது. எவ்வளவு கூட்டத்துக்கும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆடி 18ங்கிறதுனால எல்லா இடங்கள்லயும் ரொம்ப கூட்டமா இருக்கும். ஆனா முனியப்பன் கோவில்ல ரொம்ப கூட்டமா இருக்கும். இன்னைக்கு ஆடு கோழி வெட்டி பலி கொடுத்து முனியப்பனுக்கு வேண்டுதல் நிறைவேற்றுவாங்க. முனியப்பனுக்கு பிடிச்ச வேப்பலை மாலை, எலுமிச்சப்பழ மாலை, அது மாதிரி நிறைய வைப்பாங்க. அது மட்டும் இல்லாம முனியப்பனுக்கு ரொம்பவும் விருப்பமான இதனா ஆடு கோழி பலி கொடுத்து நேர்த்திக்கடன் செலுத்துவாங்க. காலையிலேயே எவ்வளவு கூட்டங்கள் பாருங்க. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, இங்க இடத்துக்கு வந்துட்டா அவரை பார்த்து கும்பிடாம போகாம இருக்க மாட்டாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த முனியப்பன்லயே சேலத்திலேயே அரணா காத்துட்டு இருக்கிறாருன்னா அது சேலம் வெண்ணங்குடி முனியப்பன் கோவில் தாங்க. அந்த கோவில்ல இன்னைக்கு பொங்கல் வச்சு வழிபாடு நடக்கிற விழா ரொம்ப விமர்சையா நடக்கும். நான் வந்த நேரத்துலயே ரொம்ப கூட்டம் அதிகமாகவும் இருந்தது. நான் வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போகும்போது ரொம்ப கூட்டத்துக்கு நடுவுலயே நான் வீடியோலாம் எடுத்தேன். ஆனா நைட்டு இன்னும் அதிகமா இருக்கும். நைட்டு தான் கும்ப பூஜை படையல் போடுவாங்க. அந்த அளவுக்கு கோலாகலமா இருக்கும். ஆடு கோழி சாராயம்னு சொல்லி முனியப்பனுக்கு பிடிச்ச அனைத்துமே சகலமும் வைப்பாங்க. நீங்க சேலத்துல இருந்தீங்கன்னா ஆடி 18க்கு முனியப்பன் கோயிலுக்கு வந்து மறக்காம முனியப்பன் அருளை பெற்றுட்டு போங்கன்னு சொல்றேன். இல்ல அது இல்லாம நைட்டு வந்தீங்கன்னா கோலாகல திருவிழா நடக்கும். அதையும் மறக்காம பாருங்க. முனியப்பன் கோவில்ல எல்லாம் வல்ல ஆண்டவன்.